ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, பாமக அன்புமணி எல்லாமே என்டிஏல தான் வந்து இருக்கிறாங்க. சரி, எதிர் முகாமுக்கு வந்தால் இங்கே பிரம்மாண்டமான கட்சின்றது திமுக தான். திமுக வந்து அதிமுகவோட கூட்டணி வரப்போகிறதில்ல. காங்கிரஸ் வந்து பிஜேபி இருக்கிற கூட்டணியில் அது இடம்பெற போகிறதில்ல. விசிக கம்யூனிஸ்டுகளும் அதே நிலைமை தான், பிஜேபி இருக்கிற கூட்டணியில் சேர மாட்டாங்க. இதெல்லாம் விட்டுட்டு பார்த்தா இருக்கிறது வந்து தமிழக வெற்றி கழகம், அப்புறம் வந்து நாம் தமிழர் சீமான். சீமானை வந்து பிரம்மாண்டமான கட்சி அப்படின்னு சொன்னால் சீமானே வந்து ரூமில் உட்கார்ந்து அழுவார், அது பிரம்மாண்டமான கட்சி இல்லை. தமிழக வெற்றி கழகம் அப்படி ஒரு ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அதெல்லாம் ரெண்டாவது, என்ன ஒரு ஆளாக வந்து உறுதிப்படுத்திக்கணும், அதை மற்றவர்கள்லாம் அங்கீகரிக்கணும். குறிப்பாக பாஜக அங்கீகரித்தாதான் வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து தொங்கிட்டு இருக்கிற இரட்டை இலை சின்னம் வந்து நம்ம கைக்கு வந்து சேரும். இதுதான் அவருடைய இது. இதுக்கு மேலே அவர் ஏதாவது முண்டுனாருன்னா அவங்க வேலுமணியை நாங்கள் கொண்டு வந்துடுவோம், அல்லது வந்து செங்கோட்டையனை கொண்டு வந்துடுவோம். இப்படி வந்து பாஜக வந்து பல பிளான்கள் வந்து ஏபிசிடின்னு வந்து நிறைய வச்சிருக்கிறதுனால சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து அரசியல் களத்துக்கு வர வர சீமானுடைய ஓட் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சி போயிட்டே இருக்குது. அதனால் சீமான் வந்து இன்னைக்கு என்ன பேசினாலும் கத்துனாலும் இது பண்ணாலும் சேட்டலைட் டிவி சேனல்களே வந்து அவரை காட்டுவது வந்து அப்பா பாமகவா மகன் பாமகவா அப்படின்ற சண்டை முடிவுக்கு வந்தால் தான் அதில் வந்து ஒரு கிளியர் கட்டாக ஒரு பிக்சர் வந்து கிடைக்கும். இப்போ வன்னிய மக்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து ராமதாஸை ஆதரிக்கிறார்கள், கட்சி நிர்வாகிகள் வந்து அன்புமணியை வந்து ஆதரிக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்தே முடியாத போது நீங்கள் தவெகவோட பேசி என்ன பிரயோஜனம், அல்லது வந்து அதிமுகவோட பேசி என்ன பிரயோஜனம்?
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய சுற்றுப்பயணத்துல இருக்கிறாரு. தினசரி ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறாரு, கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் சொன்னதை மறுநாள் மாத்தி பேசுறாரு. இப்படி இருக்குது அப்படின்னாலும் கூட நேற்று அவர் பேசியது மிக முக்கியமானது. ஒரு மிகப்பெரிய கட்சி எங்களோட கூட்டணிக்கு வரப்போகுது, பிரம்மாண்டமான கட்சி வரப்போகுது அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு.
பிரம்மாண்டமான கட்சி.
அப்ப யார் அந்த பிரம்மாண்டமான கட்சி, யாரோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படியான கேள்விகள்லாம் வந்துட்டு இருக்குது. நீங்க சொல்லுங்க, எந்த பிரம்மாண்டமான கட்சியோட ஒரு கூட்டணி வைக்க போகிறார்?
எனக்கு தெரிஞ்சு பிரம்மாண்டமான கட்சின்னு நீங்கள் பணபலத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாரிவேந்தர் இருக்கார். ஆனால் பாரிவேந்தர் ஆல்ரெடி என்டிஏல தானே இருக்கார், அதனால் அவர் வந்து இல்லை. அப்புறம் வந்து ஏசி சண்முக நீதி கட்சி இருக்கார், அவரும் ஆல்ரெடி என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறாரு. அப்புறம் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, பாமக அன்புமணி எல்லாமே என்டிஏல தான் வந்து இருக்கிறாங்க. சரி, எதிர் முகாமுக்கு வந்தால் இங்கே பிரம்மாண்டமான கட்சின்றது திமுக தான். திமுக வந்து அதிமுகவோட கூட்டணி வரப்போகிறதில்ல. காங்கிரஸ் வந்து பிஜேபி இருக்கிற கூட்டணியில் அது இடம்பெற போகிறதில்ல. விசிக கம்யூனிஸ்டுகளும் அதே நிலைமை தான், பிஜேபி இருக்கிற கூட்டணியில் சேர மாட்டாங்க. இதெல்லாம் விட்டுட்டு பார்த்தா இருக்கிறது வந்து தமிழக வெற்றி கழகம், அப்புறம் வந்து நாம் தமிழர் சீமான். சீமானை வந்து பிரம்மாண்டமான கட்சி அப்படின்னு சொன்னால் சீமானே வந்து ரூமில் உட்கார்ந்து அழுவார், அது பிரம்மாண்டமான கட்சி இல்லை. தமிழக வெற்றி கழகம் அப்படி ஒரு பிரம்மாண்டமான தோற்றத்தை வந்து ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் மூலமாக தர முயற்சி செய்கிறது. அதனால் அநேகமாக அவர் வந்து தவெகவை சொல்லியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி, இப்ப தவெக பிஜேபி இருக்கிற கூட்டணியில நாங்க வரமாட்டோம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. திமுக பிஜேபியோட கூட்டணி இல்லை, கொள்கை எதிரி அரசியல் எதிரி, இவங்களோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எப்படி பிஜேபி இருக்கிற இடத்துக்கு வருவாங்க?
அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு அவங்க சொல்லலை, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ தாவேக்காலேருந்து வெளியே வந்த ஜெகதீஸ்வரன் வந்து பேட்டியில் என்ன சொல்கிறாரு, அதிமுகவை நீங்கள் அடிக்காதீங்க அப்படின்னு தான் எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு.
இப்ப இன்னைக்கும் சொல்லியிருக்கிறாரு,
ஆமாம், பல பேட்டிகளில் வந்து சொல்லியிருக்காரு. அவர்களும் அந்த எந்த மேடையிலையும் சரி எந்த இதுலேயும் சரி அப்படி வந்து சொல்கிறதில்ல. ஒரே ஒரு இதில் மட்டும் வந்து நாங்கள் அதிமுகவோ திமுக மாதிரி கூடை கும்பிடு போட்டு வந்து பிஜேபியோட சேர மாட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர அதிமுகவை பற்றி அவங்க சொல்லலை. நீங்கள் எடப்பாடியோட ட்ராக் ரெக்கார்டு எடுத்தீங்கனாலும் சரி, விஜயோட ட்ராக் ரெக்கார்டு எடுத்தீங்கனாலும் சரி, ரெண்டு பேரும் ஏற்கனவே வந்து சந்திச்சிருக்கிறாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் தலைவா படம் வரும்போது டைம் டு லீடு அப்படின்னு போட்டதுனால அம்மா வந்து கும்மு கும்முன்னு வந்து கும்முனாங்க. ஒரு கொடநாடெல்லாம் போய் பார்த்து தான் வந்து படத்தை வந்து அந்த கேப்ஷன்லாம் எடுத்துகிட்டு தான் ரிலீஸ் பண்ண வேண்டி வந்தது. அதனால் வந்து அம்மாவிடம் வந்து ஒரு அடிமைத்தனத்தை காட்டிய அனுபவம் வந்து விஜய்க்கு வந்து இருக்குது. எடப்பாடி சொல்லவே வேணாம். அவர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்வது போல ஊர்ந்து தவழ்ந்து இது வந்து இப்படிப்பட்ட நிலையில் தான் அவர் வந்து முதலமைச்சர் பதவி வந்து வாங்கியிருக்கிறாரு. அதனால் ரெண்டு பேரும் வந்து அந்த ஜெயலலிதாவினுடைய சர்வாதிகாரத்தை வந்து தரிசித்தவர்கள், நேரில் கண்டவர்கள். அந்த வகையில் அவர்களுக்கிடையே ஒரு வேவ்லென்த் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு ஆளுங்கட்சி இருக்கும் பொழுது எதிர்கட்சி வந்து ஆரோக்கியமான அரசியல் செய்வது என்பது ஜனநாயகத்துக்கு ஒரு அடிப்படையான ஒரு பண்பு, தேவையும் கூட.
தேவையும் கூட.
ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதோ மக்கள் மன்றத்தில் வைத்து போராடுவதோ இதெல்லாம் வந்து செய்கிறது வந்து சரியான விஷயம். ஆனால் திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எவ்வளோ ஆக்டிவாக வந்து வேலை செஞ்சதோ அப்படிப்பட்ட ஒரு சுறுசுறுப்பையும் விறுவிறுப்பையும் வந்து நீங்கள் இப்போ அதிமுகட்டையும் பார்க்க முடியாது, விஜய்கிட்டையும் பார்க்க முடியாது. விஜய் வந்து அதிகபட்சம் எங்கே போனாலும் 2 நிமிஷம் 3 நிமிஷம்னு நிமிடக்கணக்கில் வந்து பேசுகிறாரு. எடப்பாடி வந்து காசு கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டத்தில் இந்த மாதிரி வந்து பஞ்சு டைலாக் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, நானும் ரவுடி தான் அப்படின்ற முறையில். இவங்க வந்து எந்த விஷயத்திலேயாவது ஒரு விஷயத்தை எடுத்து வந்து திமுகவை அம்பலப்படுத்துவது, போராடுவது அப்படின்றத வந்து இவங்க வந்து ஆக்டிவாக வந்து செஞ்சதில்லை. இவங்க செஞ்சது எல்லாமே ஃபெயிலியூர் ஆயிடுச்சு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை ஞானசேகரன் அப்படின்னாங்க, யார் அந்த சாருன்னாங்க. இப்போ யார் அந்த சாருக்கு வந்து தண்டனையே வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் போதைப் பொருள் இதெல்லாம் வந்து இதை பற்றி பேசி பார்த்தாங்க, அதுவும் ஒன்றும் எடுபடலை. ஊழல் கைது செய்யப்படுறாங்க.
அவங்க அவங்க கட்சிக்காரங்களே அதுல சிக்கிக்கிட்டாங்க.
அப்புறம் வந்து விஜயோட சினிமா உலகத்தினர் தான் நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படி வந்து சினிமாவில தான் வந்து இந்த மேட்டுக்குடி போதை என்பது வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இது வந்து பேச பொருளாச்சு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஊழலை பற்றி வந்து அதிமுக பேசவே முடியாது. எடப்பாடி போகிற இடமெல்லாம் ஊழல் ஊழல்னு சொன்னாலும் கூட அவரே வந்து இந்த என்டிஏ கூட்டணியில் வருவதற்கு காரணமே ஊழல் தான். அந்த ஊழல் என்ற அந்த ஒற்றை மந்திரம் தான் அவரை வந்து அடித்து பணியை வைத்து வந்து பாரதிய ஜனதா அமித்ஷா வந்து கூட்டிகிட்டு வந்து ஸ்கூல் பையன் மாதிரி டீல் பண்ண வச்சது வந்து ஊழல் தான்.
அந்த 40,000 கோடி.
ஆமாம், அதனால் அதுவும் வந்து வேலைக்கு ஆகாது. அதனால் இருக்கிற ஆப்ஷன் வந்து விஜய் தான். இப்போ இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுத்த நேர்காணலில் வந்து கேட்குறாங்க, விஜயோடு நீங்கள் வந்து கூட்டணி அமைப்பீர்களா அப்படின்றதுக்கு வந்து நாங்கள் தேர்தல் உத்திகளை வியூகங்களை எல்லாம் வந்து வெளியே சொல்ல மாட்டோம், இது ஏதோ பெரிய ரகசியம் மாதிரி, இது 6 மாதம் முன்னாடியே வந்து தினமலர் வந்து போட்டான், இவர் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்து பேசியிருக்காங்க, நாங்கள் விஜயோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி விஜய் கட்சியும் சரி விஜயும் சரி அதிமுகவை எதிர்த்து எங்கேயும் வந்து பேசலை. இப்போ இந்த லாக்அப் டெத்து இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக திமுக வருஷத்துலேருந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்களே தவிர அதிமுக காலத்தில் கிட்டத்தட்ட 400 நடந்திருக்குது. அதில் வந்து ஒரு தடவை கூட வந்து விஜய் மேடைக்கு வந்து கூட்டிகிட்டு வரல. அதனால் வந்து எடப்பாடி வந்து இன்னமும் வந்து விஜய் வந்து கூட்டணி வந்து கொண்டு வரலாம் என்ற முயற்சியில் அவர் ஈடுபடுகிறார். அதை ஆமாம் என்று ஆமோதிப்பது போல வந்து விஜயும் வந்து அதற்கு வந்து ஒத்துகிறார் என்பதைத்தான் இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டி வந்து காட்டுகிறது. அதனால் அவர் சொன்ன பிரம்மாண்டமான கட்சி அப்படின்றது தாவேக்காவாக தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த ஈயம்பித்தளை இரும்புக்கு வந்து பேரிச்சம்பளம் வைக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, தவெக எங்கெல்லாம் மாநாடு போடுதோ ஆர்ப்பாட்டம் நடத்துதோ அந்த இடத்துக்கு போனால் நமக்கு வந்து பேரிச்சம்பளத்தை கொடுத்து நிறைய இரும்பு வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த வியாபாரிகள் வந்து சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து விஜயோட இவர் வந்து கூட்டணி வைத்துக் கொள்வதனால் என்ன ஆதாயம் அப்படின்னு சொன்னால் ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கலாம். விஜய் வந்து அவ்வளோ பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, அன்டெஸ்டடாக இருந்தாலும் இளைஞர்கள் பெண்கள்லாம் ஓட்டு போடுறாங்க. அப்புறம் எதிர்கட்சின்ற முறை அதிமுகவுக்கு ஓட் பேங்க் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக 20% இருக்குது. இதெல்லாம் சேர்த்து கூட்டி கழிச்சு பார்த்தா வந்து ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நப்பாசையில் வந்து இருக்கிறாரு. அப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு கால் வந்து நீங்கள் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு நீங்கள் தாவேக்கோட கூட்டு சேருவீங்களா அப்படின்றதுக்கு அது வந்து நாங்கள் வந்து யூகத்தின் அடிப்படையிலான கேள்விகளை நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம். கேட்கறது என்னன்னா பிஜேபியை கழட்டி விட்டுட்டு வருவியான்னா இல்லை ஆமான்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லணும். இது வந்து இதில் யூகம் என்ன இருக்குது? அப்ப நீங்கள் கூட்டணி சேர்ந்ததே யூகத்தின் அடிப்படையில்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு இல்லை. இப்போ எதற்காக நீங்கள் என்டிஏவோட கூட்டணி சேர்ந்தீர்கள்? நான் யூகத்தில் அடிப்படையிலான கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ முட்டாள்தனம் இருக்குமோ அந்த முட்டாள்தனம் தான் இந்த பதிலையும் இருக்குது. அப்போ அவர் வெளிப்படையாக உடைத்து பேசுவதற்கு தயாராக இல்லை. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், தேர்தலில் வந்து வெற்றி பெற்று முதலமைச்சராகிறன்றதெல்லாம் அவர் கனவு இல்லை.
அவர் மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்து இங்கே பட்டுக்கோட்டைக்கு வந்து இப்போ கடலூர் வரைக்கும் பேசிக்கிட்டு இந்த கட்டம் கட்டமாக பிரச்சாரம் பண்ணுவதன் மூலமாக அதிமுகவுக்கு நான் தான் தலைவர், நான் எடுக்கிறது தான் வந்து முடிவு, மற்றதெல்லாம் நீ ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அதெல்லாம் ரெண்டாவது, என்ன ஒரு ஆளாக வந்து உறுதிப்படுத்திக்கணும், அதை மற்றவர்கள்லாம் அங்கீகரிக்கணும். குறிப்பாக பாஜக அங்கீகரித்தாதான் வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து தொங்கிட்டு இருக்கிற இரட்டை இலை சின்னம் வந்து நம்ம கைக்கு வந்து சேரும். இதுதான் அவருடைய இது. இதுக்கு மேலே அவர் ஏதாவது முண்டுனாருன்னா அவங்க வேலுமணியை நாங்கள் கொண்டு வந்துருவோம், அல்லது வந்து செங்கோட்டையனை கொண்டு வந்துருவோம். இப்படி வந்து பாஜக வந்து பல பிளான்கள் வந்து ஏபிசிடின்னு வந்து நிறைய வச்சிருக்கிறதுனால எடப்பாடி வந்து கட்சியை வந்து தன் பின்னால் வைத்துக் கொள்வதற்கு மட்டும்தான் இந்த சுற்றுப்பிரயாணம் போறாரே தவிர மற்றபடி ஆட்சி மாற்றம் அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவருடைய அந்த கனவு திட்டத்திலே அது வந்து இல்லை.
இல்லை, நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா அவர் வந்து பல வகையில முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாருல்ல. இப்ப 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, விசிகாவை பத்தி சொல்றாரு, நீங்க எதுக்காக அங்க நிக்கிறீங்க, பட்டு கம்பளம் விரிச்சு நாங்க வரவேற்கிறோம் வாங்க, நீங்க எதுக்கு 6 சீட்டு 8 சீட்டுக்கு அங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்க, நாங்க நிறைய தரோம் அள்ளி தரோம் வாங்க அப்படின்னாங்க. சிபிஎம் கிட்ட சொல்லி பார்த்தாங்க, நீங்க ஏன் அப்படி இருக்கிறீங்க, இங்க வாங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படிலாம் சொல்றாங்க. அப்போ ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே தானே இருக்கிறார், தன்னுடைய கூட்டணியை பலமான ஒரு கூட்டணியை கட்டிடணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே தானே இருக்கிறாரு.
நீங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக போட்டியிட்ட போது வேட்பாளர்கள்லாம் தலைதறிக்க ஓடினாங்க. ஐயா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னு சொன்னபோது நிற்பதற்கு யாரும் தயாராக இல்லை, வரல.
பிரபலமான ஆட்கள் யாரும் வரல.
ஏன்னா வந்து நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் அவ்வளோ செலவு பண்ணி தோக்க போறீங்கன்றது தெரிஞ்சு போனதுனால வேட்பாளர்கள் வந்து தயாராக இல்லை. இப்படி இருக்கும்போது சட்டமன்ற தேர்தலில் வந்து 234 தொகுதிகள்லையும் வந்து நீங்கள் கூட்டணிக்கெல்லாம் போக வந்து வேட்பாளர் நீங்கள் போடுவதற்கு கூட அதிமுக வந்து ரொம்ப சிரமப்படணும். அதிமுகவிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி ஊழலில் கொள்ளை பணம் அடித்து சேர்த்த வந்து நிறைய தளபதிகள் மாவட்டந்தோறும் இருக்கிறாங்க. அவங்க வந்து சில பல கோடிகளை ஒரு தொகுதிக்கு வந்து ஒதுக்கலாமே தவிர வெற்றி பெறுவது என்பது அவர்களுடைய நோக்கம் வந்து இல்லை. இவர் வந்து விசிகாவுக்கோ கம்யூனிஸ்ட் கட்சிக்காகவோ அள்ளி கொடுத்தாலும் சரி கிள்ளி கொடுத்தாலும் சரி அவங்க யாரும் இவரை சட்டை பண்றதா இல்லை. இவர் என்ன பேசினாலும் கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுக வந்து ஆண்டு கொண்டிருந்த போது எப்படி பாஜகவினுடைய அடிமையாக ஆட்சி செய்தார்கள், இதைத்தான் திரும்ப திரும்ப திருமாவளவனோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ வந்து பேசுறாங்களே தவிர அவங்க வந்து இந்த கூட்டணியை விட்டு போக வேண்டிய அவசியம் வந்து இல்லை. அதுவும் மோடி அமித்ஷா வந்து பவருக்கு வந்தது பிறகு அவங்க வந்து இதை எதிர்த்து பிஜேபியை வந்து எதிர்த்து அரசியல் செய்தால் மட்டும்தான் இந்தியாவில் பாசிசத்தை வந்து வேற இருக்க முடியும், குறிப்பாக தமிழ்நாட்டிலேயாவது அந்த முயற்சிகள் வந்து நடக்க வேண்டும் அப்படின்ற கொள்கை உறுதிப்பாட்டில் இருக்கிறதுனால அவங்க யாரும் வர முடியாது. இவர் வருந்தி அழைத்தாலும் சரி திருந்தி அழைத்தாலும் சரி அந்த கோரிக்கையை கேட்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. இப்போ மிச்சம் இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து யாருன்னா தவெக ஏற்கனவே பேசிட்டோம். அப்புறம் வந்து சீமான், நாம் தமிழர் கட்சி சீமான்.
அதான் சொல்றாரு, ஏன் நாங்க கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, இப்ப சீமானையும் ஒரு பட்டுக்கம்பளம் விரிச்சு வந்து வரவேற்றுட்டு இருக்காரு. ஆனா இவர் வரவேற்கு சமயம் வந்து அண்ணன் வந்து ஆடு மாடுகளோட பேசிட்டு இருக்கிறாரு.
ஆடு மாடுகள்கிட்ட பேசிட்டு இனி வந்து ஒரு செல் உயிர் அமீபா இருக்கு இல்லையா, அந்த ரேஞ்சுக்கு வந்து போவார். பாக்டீரியா வைரஸ் எப்படின்னு சொல்லி கற்காலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற சீமான் வந்து இங்க வந்தா என்ன, வயசுக்கு வந்தா என்ன, வராட்டா என்ன அப்படின்ற நிலைமை தான் சீமானுடைய கட்சி.
சீமானுக்கே ஓட்டுகள்லாம் வெளியே போயிடுச்சுன்றாங்க.
ஆமா, இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து அரசியல் களத்துக்கு வர வர சீமானுடைய ஓட் பெர்சன்டேஜ் வந்து குறைஞ்சி போயிட்டே இருக்குது. அதனால சீமான் வந்து இன்னைக்கு என்ன பேசினாலும் கத்துனாலும் இது பண்ணாலும் சேட்டலைட் டிவி சேனல்களே வந்து அவரை காட்டுவது வந்து ஒரு விருப்பம் இல்லாமல் வேற வழி இல்லை, நம்ம கண்டென்ட் ஆள் இல்லை, ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கு எந்த தலைவரும் தயாராக இல்லை, அந்த ஒரு காரணத்துக்காக வந்து ப்ரெஸ்ஸை வந்து தினமும் வந்து சந்திக்கக்கூடிய சீமானை வந்து அவர்கள் ஒளிபரப்பிட்டு இருக்காங்களே தவிர சீமானுக்கே அப்படி ஒரு ஐடியா வந்து இல்லை. இப்போ எடப்பாடி அவரை கூப்பிடுவதன் மூலமாக சித்தப்பா கூப்பிட்டா வந்து நம்ம பையன் வந்து திருந்தி வருவார் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் கூட அவர் வந்து கூப்பிடலாம். ஆனால் வந்து பாக்டீரியா வைரஸ்ட பேசிட்டு இருக்கிற சீமான் வந்து சித்தப்பா குரலுக்கு செவிசாய்ப்பாரா அப்படின்றது வந்து கேள்வி.
அவர் எடுத்து மரங்களோட பேச இருக்கிறதா சொன்னாங்க.
ஆமாம், செடி கொடி மரங்கள் பாக்டீரியா வைரஸ் இப்படின்னு வந்து அவர் போயிட்டு இருக்கும் பொழுது அவரை பிடிச்சு கொண்டு வந்து இந்த மாதிரி ஓட் பேங்க் அரசியலுக்கு வந்து கொண்டு வர வைக்கணும். அதுக்கு வந்து என்ன செய்யலாம், ஒரு கால் சீமான் வந்து கூட்டணிக்கு வரலைன்னாலும் கூட்டணிக்கு சாதகமாக எங்க வந்து ஓட்டை பிரிக்கணும், எங்க ஓட்டை பிரிக்கக்கூடாது, போடணும், எந்த வேட்பாளர் வந்து போடணும் போடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு டீலிங்ல வந்து சீமான் கண்டிப்பாக சித்தப்பாவுக்கு உதவி செய்வார்.
எந்தெந்த ஜாதியை போடணும்,
அப்படித்தான் வந்து சீமானுடைய பங்களிப்பு வந்து இருக்க முடியுமே தவிர அதை தாண்டி அவர் ஒரு பிரம்மாண்ட கட்சியாக வந்து ஓட் பேங்கை வந்து அதிகப்படுத்தக்கூடிய செயலை அவரும் வந்து செய்ய முடியாது. அதனால வந்து எடப்பாடி வந்து தன்னைத்தானே உசுப்பேத்தி கொள்ளுகிறார். பஸ்ஸில் இருந்துக்கிட்டு அவர் பேசுறது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கட்சி வர இருக்கிறது அப்படின்னு வந்து ஓங்கி சொல்றாரு. எல்லாம் வந்து கரகோஷம் விசில்லாம் வந்து அடிக்கிறாங்க. சரி, இந்த யார் இந்த பிரம்மாண்ட கட்சின்னு சொல்ல வேண்டியது தானே, வரப்போகுதுன்னு சொல்றீங்க, அவ்வளவு உறுதியா இருக்கும்போது அந்த கட்சி யாரு என்ன அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அப்ப ஏன் அப்படி சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா யாரும் வருவதற்கு தயாராக இல்லை. இப்போ விஜயே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி அவர் வந்து அறிவிச்சிட்டாரு, அவங்க மேடையில் வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ எடப்பாடி வந்து அதுக்கும் விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாரா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு. எடப்பாடி தான் தான் முதலமைச்சர்னு சொல்றாரு.
இல்ல அதை விட்டு கொடுத்துட்டா எடப்பாடி காலி, எடப்பாடிக்கு விட்டு கொடுத்துட்டா விஜய் காலி.
ஆமா, விஜய் வந்து காலி. அப்ப யாராவது ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணிக்கணும். இந்த இதுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் தயாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இல்லை 50-50, நீங்க 2.5 வருஷம் நாங்க 2.5 வருஷம், அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து தயாராவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இங்க பிஜேபி இருக்கு, நாங்க வந்து என்டிஏவோட கூட்டணி இல்லை, நாங்கள் அதிமுகவோட தான் கூட்டணி, இப்படி ஒரு பல்ட்டி அடிப்பதற்கு கூட விஜய் கட்சிக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு விபி சிங் பிரதமராக இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கம்யூனிஸ்டுகளும் விபி சிங்கை ஆதரித்தார்கள், பாரதிய ஜனதாவும் ஆதரித்தார்கள். இப்படி பழைய வரலாற்றிலிருந்து ஒன்று ரெண்டு விஷயங்களை எடுத்து போட்டு நாங்கள் வந்து அதிமுகவுடன் தான் கூட்டணி, தாமரையுடன் கூட்டணி இல்லை, ரெட்டலையை மட்டும்தான் நாங்கள் கூட்டணி, இப்படி வந்து சொல்வதற்கு வந்து விஜய் வந்து வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. அதனால் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர்கள் பல தகிடு தத்தங்கள் வந்து போட்டு இந்த கூட்டணியை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ற பரிதாப நிலையில தான் எடப்பாடி இருக்கார்.
ஆனா விஜய் வந்து அவரும் தன் தரப்புல வந்து ஒரு முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பாமகவை கூப்பிடுறாங்க. இப்ப அன்புமணி வந்து விஜய் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாம இப்போ பாமக அன்புமணி வந்து கூட்டணி ஆட்சி அதுல நாங்க பங்கெடுப்போம் அப்படின்னு கூட ட்வீட் போடுறாரு. ஸோ விஜய் ஆப்ஷன் அப்படின்றத ஒன்று வச்சுக்கிட்டு எடப்பாடி கிட்ட பேரம் பேசுறாங்களா அல்லது விஜயோட போறது ஒரு லாபம் இருக்குன்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, அன்புமணியை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து அப்பாவோட சண்டையை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். அப்பா பாமகவா மகன் பாமகவா அப்படின்ற சண்டை முடிவுக்கு வந்தால் தான் அதில் வந்து ஒரு கிளியர் கட்டாக ஒரு பிக்சர் வந்து கிடைக்கும். இப்போ வன்னிய மக்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து ராமதாஸை ஆதரிக்கிறார்கள். கட்சி நிர்வாகிகள் வந்து அன்புமணியை வந்து ஆதரிக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்தே முடியாத போது நீங்கள் தவெகவோட பேசி என்ன பிரயோஜனம், அல்லது வந்து அதிமுகவோட பேசி என்ன பிரயோஜனம்? கேட்டால் ரெண்டு பேரும் வந்து கேட்பாங்கல்ல, அப்பா சப்போர்ட் பண்ணுவாரா, அப்பா இதுக்கு ஓகே சொல்லுவாரா, அப்பா சொன்னாதான் வந்து ஓரளவு மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. இந்த கேள்வி இருக்கிறதுனால முதல்ல நீங்கள் உங்கள் உட்கட்சி பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சுட்டு வாங்க அப்படின்றதான் வந்து சரியாக இருக்குமே தவிர, இடையில இப்போ அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இருக்கிற கூட்டணியில் சேருவதற்கு தான் அவர் முயற்சி பண்ணுவார். பிஜேபி ஆளுங்கட்சி, நிறைய ஆதாயங்கள் இருக்குது, அவர் மேலே கேஸ் இருக்குது, இதனால வந்து ஒரு பிஜேபியை தான் அவர் வந்து விரும்புவார். ராமதாஸை பொறுத்த வரைக்கும் இல்லை, நமக்கு எதுக்கு ஆதாயம், பிஜேபி கூட்டணி தோக்குற மாதிரி இருந்தால் நம்ம திமுக கூட முயற்சி பண்ணலாம் அப்படின்னு கூட ராமதாஸ் வந்து நினைக்கலாம். அதனால வந்து அந்த பஞ்சாயத்து வந்து இன்னும் பேசுபொருளாக இருக்கும்போது அதுவும் வந்து அவருடைய அறையில வந்து ஒட்டுக்கேட்பு கருவியெல்லாம் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து ராமதாஸ் ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு புது புது தகவலை வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்படி வந்து அந்த விரிசல் அதிகமாயிட்டு இருக்கும்போது பாமக வந்து ஒரு பிளேயராகவே இல்லை அப்படின்ற நிலைமை தான் இப்போதைக்கு இருக்கு.
ஓகே, நீங்க ராமதாஸ் பற்றி சொன்னதுனால ஒரு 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 வதந்தி ஒன்று போயிட்டு இருக்குது. வதந்தியா அது உண்மையானு தெரியல. ராமதாஸ் திருமாவை சந்திக்க இருப்பதாகவும், திருமா இன்னும் டேட் மட்டும் கொடுக்கல, கொடுத்துட்டாங்கன்னா ஒரு திருமா வீட்டிலேயே போய் சந்திச்சு பேசுறது, பேசிட்டார் அப்படின்னா திமுக கூட்டணிக்கு ராமதாஸ் வந்துடுவாரு, அவருடைய ஃபேக்ஷன் வந்துடும் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. கிட்டத்தட்ட திருமாவும் அதற்கு கிட்டத்தட்ட ஒரு மனதை வந்து தயார்படுத்தி கொண்டார். பழைய ராமதாஸாக, பழைய பன்னீர்செல்வமாக வர்றது மாதிரி பழைய ராமதாஸாக திரும்பி வந்தா சந்தோஷம்தான் என்பது போலெல்லாம் வந்து கருத்துக்கள் வருது. எப்படி பார்க்கறீங்க இதை?
இப்போ ராமதாஸ் வந்து இப்போ ஒரு முதியவர், வயசாயிருச்சு. வயசானதுனால வந்து நீங்கள் வந்து பழைய ஞாபகங்கள், பழைய ஏக்கங்கள், நினைவுகள் அப்படின்னு மலரும் நினைவுகளுக்கு வந்து போயிடுவீங்க. ஒரு காலத்தில் நம்ம வந்து திருமாவளவனோடெல்லாம் வந்து சேர்ந்து வேலை செஞ்சுருக்கோமே அப்படின்ற ஒரு எண்ணம். இப்போ பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் திருமாவளவனை புகழ்ந்து தான் சொல்கிறாரு. திருமாவளவனும் ராமதாஸை வந்து மரியாதையோடு தான் வந்து சொல்கிறாரு. அதனால் இவங்க சந்திக்கிறதுனால எதுவும் வந்து ஆயிர போகிறதில்ல. திமுகவில் ஏற்கனவே வந்து ஹவுஸ் ஃபுல்லு அப்படின்ற நிலைமை தான் இருக்குது.
தேமுதிக வராங்க, கியூல நிக்கிறாங்க, கமல்ஹாசன் வந்துட்டாரு.
அவங்க வராங்க அப்படின்றதுனால. ஆமாம். அப்புறம் வந்து மற்ற ஊடக நரேட்டிவாக இருக்கட்டும் அல்ல எதிர்கட்சிகள் நரேட்டிவாக இருக்கட்டும், திமுக கூட்டணி கட்சிகள் வந்து அதிக சீட்டு கேட்க போறாங்க இப்படின்னு ஒன்று கிளப்பிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது புதுசாக ஒரு ஷேர் ஹோல்டர் சேர்க்கறதுக்கு வந்து திமுக வந்து நிறையவே யோசிக்கும். அதுவும் நீங்கள் ராமதாஸை மட்டும் வந்து சேர்த்து கொள்வதனால பெரிய பிரயோஜனம் வந்து உங்களுக்கு இருக்குன்னு வந்து சொல்ல முடியாது. அதனால் இவர்கள் சந்திப்பதனால் அரசியல்லையோ கூட்டணியிலையோ பெரிய மாற்றத்தையோ விளைவையோ ஏற்படுத்திட முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதாக இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.